ஒரே ஒரு போட்டோ தான் போட்டேன், ஒட்டுமொத்த மாலத்தீவுமே க்ளோஸ் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுல இருந்து போட்ட போட்டோஸ்னால மாலத்தீவுக்கு பல பஞ்சாயத்து உருவாகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா தான் பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு வந்து பயணம் போய் அங்க இருந்து நிறைய போட்டோஸை வந்து எடுத்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல வந்து போட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட இந்தியாலயாப்பா இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து இருக்கு, வேற லெவலா இருக்குப்பா இந்த பிளேஸ். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாலத்தீவுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை போலயே, மாலத்தீவுல இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து லட்சத்தீவுல வந்து இருக்குன்னு சொல்லிட்டு லட்சத்தீவை வந்து நிறைய பேர் கூகுள்ல சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கடந்த 2 நாள் வந்து லட்சத்தீவு வந்து சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சுங்க. இப்ப இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவுக்கு பல பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மாலத்தீவுல வந்து முன்னாடி இருந்த அரசு கூட இந்தியாவுக்கு ஆதரவா இருந்தாங்க. இப்ப வந்திருக்க கட்சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை எதிர்த்து சீனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அங்க இருந்த நம்ம இந்தியன் மிலிட்டரியை கூட வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. இதனால இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் அந்த அளவுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இல்ல. இப்படி இருக்க சமயத்துலதான்ப்பா பிரதமர் மோடி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா இந்த ஒரு மூவ் வந்து பண்ணிருக்காரு. இப்ப லட்சத்தீவுல போய் இந்த மாதிரி போட்டோஸை வந்து ஷேர் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் மாலத்தீவுக்கு போறதுக்கு பதிலா லட்சத்தீவுக்கு வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இதனால மாலத்தீவோட டூரிசம் வந்து அடிவாங்க வந்து ஆரம்பிச்சிரும். பிரதமர் மோடி எது பண்ணாலும் பிளான் பண்ணி தான்ப்பா பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை ஷேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு சமயத்துலதான் மாலத்தீவோட உறுப்பினர் ஒருத்தர் வந்து பிரதமர் மோடி அவர்கள் போட்ட போட்டோஸுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியால இருக்கிற இடம் வந்து சிறப்பான இடமா இருக்கலாம், அதுல சந்தேகம் இல்ல. அதுக்காண்டி நீங்க மாலத்தீவு கூட கம்பேர் பண்றீங்க பாத்தீங்களா, இததான் எங்களால ஏத்துக்க முடியல. நாங்க கொடுக்குற ஃபெசிலிட்டிஸ் மாதிரி உங்களால வந்து கொடுக்க முடியுமா? எங்கனால எங்க மாதிரி யாருனாலே வந்து பண்ண முடியாது. அதனால மாலத்தீவு கூடலாம் வந்து லட்சத்தீவை கம்பேரே பண்ணாதீங்க, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் வந்து பேசாதீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. இதை பார்த்த உடனே நிறைய பேர் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு நீங்க தேவையில்லாம வந்து பேசுறீங்க? நாங்க எங்கேயாவது வந்து லட்சத்தீவு வந்து மாலத்தீவு கூட வந்து கம்பேர் பண்ணோமா? பிரதமர் மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவுக்கு பயணம் போனாரு, அந்த சமயத்துல வந்து அவர் போட்டோஸை வந்து ஷேர் பண்ணிருக்காரு. இதுக்கு எதுக்கு நீங்க தேவையில்லாம வந்து இந்த மாதிரி கதறி வந்து போஸ்ட் வந்து போடுறீங்க? அப்ப இப்பவே உங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சா? இந்த மாதிரிலாம் வந்து லட்சத்தீவு வந்து டெவலப் பண்ணோம் அப்படின்னா மாலத்தீவோட டூரிசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடி வாங்கிரும் சொல்லிட்டு இப்பவே உங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சா? இதனாலதான் இந்த மாதிரி போஸ்டை போடுறீங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மாலத்தீவு நாடு வந்து கொஞ்சமாவது இந்த அளவுக்கு இருக்குன்னா இதுக்கு காரணம் வந்து டூரிசம் தான். நிறைய மக்கள் வந்து அங்க போய் டூரிசம் காண்டி வந்து போய் தான் இவ்வளவு தூரம் வந்து அந்த நாடு வந்து இருக்கு.
இதுலயும் வந்து மாலத்தீவு நாடுக்கு அதிகமா வந்து போறது நம்ம இந்தியர்கள் தான். இப்ப நம்ம இந்தியன்ஸ் வந்து அங்க அதிகமா வந்து போறனாலதான் அங்க வந்து ஒரு வகையில வந்து நம்ம ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த சமயத்துல நம்ம ஏன் வந்து மாலத்தீவுக்கு வந்து போகணும்? லட்சத்தீவு வந்து அழகா டெவலப் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம மாலத்தீவுக்கு போறதுக்கு பதிலாக நம்ம லட்சத்தீவுக்கே அழகா வந்து போயிட்டு வந்துடலாம். அதே சமயத்துல வெளிநாட்டுல இருக்கவங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு அழகான பிளேஸ் இருக்கு அப்படின்னா மாலத்தீவு வர்றதுக்கு பதிலாக நம்ம நாட்டுக்கு வந்துருவாங்க. ஸோ இதனால நம்ம இந்தியால வந்து டூரிசம் வந்து டெவலப் ஆகும். ஆனா அதே சமயத்துல வந்து லட்சத்தீவுக்கு வந்து போறதும் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தாங்க வந்து இருக்கு. ஏன்னா மாலத்தீவுக்கு போற மாதிரி ஈஸியா வந்து போக முடியாது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணி கொஞ்சம் வந்து லட்சத்தீவு வந்து டெவலப் பண்ணிட்டா வந்து போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து அடிச்சுக்கவே முடியாது, மாலத்தீவுக்கு பெரிய ஆப்பா வந்து மாறிடும். அதனாலதான் நம்ம பிரதமர் மோடி பிளான் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் போட்ட போட்டோ வந்து எந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.